PTN Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் மனைவி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் பேட்டியில் அற்புதமாக பல விஷயத்தை இப்போ கூறியுள்ளார். அந்த தொகுதியில் நாங்கள் ஜெயிக்கிறோமா இல்லையாங்கிறது வந்து மக்கள் தான் முடிவு பண்ணுவாங்க. அதோ சின்ன பையன் விஜயா, அதனால ஒன்றும் தெரியாது, கடுகு வெடித்தாலும் காரம் காரந்தான்னு சொல்லி ஒரு வசனம்லாம் பயங்கரம். சிங்கம் பெத்த பிள்ளை அவர் யார்? விஜயபிரபாகரன் சிங்கத்தின் மகன். அதனால நாங்கள் பிறந்தது பூர்வீகம் விருதுநகர் தான், எங்கள் ஹஸ்பண்ட்லேருந்து எல்லாருமே. அதனால அது எந்த ஒரு இதுவுமே நம்ம தீர்மானம் பண்ணக்கூடாது. செவிப்போமா செவிக்க மாட்டோமான்னு சொல்லி அது மக்களோட தீர்மானம், மக்கள் மனசு வச்சா தான். இவங்க ஒரு பேட்டியை எடுத்துட்டு ஐயோ விஜயபிரபாகரன் சின்ன பையன் என்ன தெரியும், ஒரு மக்களை சந்திக்க தெரியுமா? 2005 அன்னைக்கு கேப்டன் அரசியலில் வரும்போது கூடயே தான் வருவார். எங்கே போனாலும் ஸ்கூல் லீவு அந்த டயத்தில் கூட வருவார். நாங்கள் என்ன பண்ணுறோம் எல்லாமே தெரியும். அதனால ஒரு படித்த இளைஞன், ஒரு படித்த இளைஞர்களுக்கு நல்ல வாய்ப்பு கொடுங்க. நடிகனோ ஏதோ ஒன்று கிடையாது. கட்டாயம் தன் தந்தை செய்த இது பணியை சிறப்பாக அவர் செய்வார். நிச்சயம் வெற்றி பெற்று வந்தால் அங்கேயே வீடு பார்த்து எடுத்து மக்களுக்கு என்ன குறைகள் இருக்கோ அதை கட்டாயம் செய்வார். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வசனமும் ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்துட்டு பேசப்படாது. அங்கே என்ன மக்கள் தாய்மார்களோட ஆதரவு இருக்குன்னு நீங்கள் கட்டாயம் பாருங்கள். இது கட்டாயம் சில விஷயங்கள் நமக்கு தெரியும், நல்லது நடக்கும்னு யோசிங்க. அவங்க சொல்கிறாங்க அதுக்குன்னு நான் அதுக்கு பதிலளி சில வார்த்தைகள் சொல்ல முடியாது. இது கேப்டனோட கோயில், நான் அங்கேருந்து பேசுகிறேன். அதனால வார்த்தைகள் எதுவும் தேவையில்லாமல் பேசக்கூடாது. கட்டாயம் நம்ம களத்தில் சந்திப்போம். விஜயபிரபாகரன் வெற்றி பெற்று மிக பிரம்மாண்டமான வாக்குகள் கேப்டன் விஜயகாந்த் முதல் முதல்ல நின்று எப்படி வெற்றி பெற்றாரோ அதுபோல் விருதுநகரில் அவர் நின்று மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார் என்று பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் பிரபாகரன் அவர்களுக்கு ஆதரவாக சில விஷயத்தை கூறியுள்ளார். கட்டாயம் தாம் சிங்கம் பெற்ற பிள்ளை என்றுமே தோல்வியாது, நல்வழியில் போகணும்னு வளர்த்துருக்கோம் நாங்கள். அதனால் கட்டாயம் என் மகன் மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைவான் என்று பார்ப்போம், களத்தில் சந்திப்போம். பதிலடி அவங்களுக்கு எதுவும் நான் கொடுக்கலன்னு சொல்லி பிரேமலதா அற்புதமாக பேட்டி.